நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அப்துல் கலாம் சாருடைய வாழ்க்கை வரலாறு வந்து தற்போதைக்கு படமாக்கப்படுவதாக வந்து தற்போதைக்கு அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குதுங்க. பட விழாவில் வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து தனுஷ் அவர்கள் வந்து அப்துல் கலாம் வேடத்தில் வந்து நடிக்க இருப்பதாக வந்து தற்போதைக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குதுங்க. கேன்ஸ் பட திருவிழாவில் தான் இந்த படத்தோடைய அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. சினிமாவில் அரசியல் தலைவர்கள், விளையாட்டு பிரபலங்கள், விஞ்ஞானிகள், திரையுலகினர் இந்த மாதிரிப்பட்ட அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மையமாக வச்சு எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து வெளியாக இருக்குது. அதுவுமே வந்து பயோபிக் மூலம் வந்து கவனத்தையுமே வந்து ஈர்த்திருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அந்த வகையில் வந்து இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று அழைக்கப்படுவர் முன்னாள் ஜனாதிபதியுமான அப்துல் கலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து படமாக்கப்படுவதற்கு உருவாக்கப்படுதுங்க. தன் ஹாஜி தி அன்சங் வாரியர் படத்தை டைரக்ட் செய்து கவனம் ஈர்த்தவர் ஓம் ராவத். இவருடைய இயக்கத்தில் அபிஷேக் அகர்வால் தயாரிக்கும் இந்த படத்துக்கு வந்து சைவின் குவாட்ராஸ் திரைக்கதை எழுதி வைக்கிறாருங்க. இந்த படத்துக்கு வந்து அப்துல் கலாம் கதாபாத்திரத்தில் வந்து தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரும் தேசிய விருதும் பெற்றவருமான நடிகர் தனுஷ் அவர்கள் வந்து நடிக்க இருப்பதாக வந்து தற்போதைக்கு ஒப்பந்தம் ரீதியில் வந்து பேசப்பட்டு வருதுங்க. இந்த அறிவிப்பை வந்து பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்று வரும் கேன்ஸ் பட விழாவில் ஓம் ராவத்தும் தனுஷும் இணைந்து வெளியிட்டனர். இது குறித்து இயக்குனர் ஓம் ராவத் கூறுகையில், அப்துல் கலாமின் வாழ்க்கை படமாக்குவது கலை சவால்தான். அவரது வாழ்க்கையின் இளைஞர்களுக்கு உந்தும் சக்தியாக வந்து அமையப்படும். அதனால தான் இந்த திரைப்படத்தை வந்து நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். அவருடைய கதாபாத்திரத்தில் வந்து சவாலாக நடிக்கக்கூடிய நடிகராக வந்து நாங்கள் திரைக்கதை வசனம் எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து வடிவமைச்சிருக்கிறோம். அந்த ரீதியில் வந்து வடிவமைச்ச ரீதியில் வாழ்க்கைக்கு இளைஞர்களுக்கு உந்துகோலாக இருக்கிறதுல அந்த நடிகருமே வந்து தனுஷ் அவர்கள் வந்து நல்ல ரீதியில் வந்து நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து நடிக்க வைப்பதாக சொல்லியிருக்காங்க. தனுஷ் அவர்களுக்குமே வந்து இது ஒரு மகிழ்ச்சியை வந்து அறிவிச்சிருக்குங்க. துணிச்சலாகவும் திறமை மிக்க நடிகராக இருப்பவர் தாங்க தனுஷ் அவர்கள். அவர்களுக்கு வந்து கெட்டப் எந்த கெட்டப் போட்டாலுமே வந்து சின்ன கெட்டப் முதல் பெரிய கெட்டப் வரைக்கும் போடுறதுக்கு தனுஷ் அவர்களுடைய ஃபேஸ் கட் மட்டும்தாங்க சூட்டபுளாக இருக்கும். அதனால் வந்து அவரை வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து பேசப்பட்டு வராங்க. இதர நடிகர்கள், நடிகைகள் இந்த மாதிரிப்பட்ட தொழில்நுட்ப கலைஞர்கள் விவரம் எல்லாம் வந்து விரைவில் வந்து வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. தனுஷ் ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டரான இளையராஜாவுடைய வாழ்க்கை படத்துலையுமே வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அந்த திரைப்படம் வந்து இடையில வந்து கைவிட்டு போகிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து அவர் உண்மையிலே நடிக்கிறாரா இல்லை அந்த திரைப்படம் வந்து கைவிட்டு போனதா இல்லைன்னு அப்டேட்டில் வந்து இன்னும் இது வரைக்கும் வந்து படக்குழு வந்து வெளியிடலைங்க. தனுஷ் அவர்கள் தற்போதைக்கு இட்லி கடை திரைப்படத்தை வந்து முடிச்சு விட்டு குபேரா திரைப்படத்தில் வந்து தீவிரமாக வந்து நடித்து கொண்டு வராருங்க, சேகர் கம்முலா இயக்கத்தில் வந்து. அதனைத் தொடர்ந்து ராஜ்குமார் பெரியசாமி அவருடைய இயக்கத்தில் இவர் முன்னதாக வந்து உங்களுக்கே தெரியும், நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் உருவாயிருந்த அமரன் திரைப்படத்தை வந்து இயக்குனவர் தாங்க. அவருமே வந்து தனுஷோடைய 55வது திரைப்படத்தை வந்து இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. மாரி செல்வராஜ் வந்து தனுஷோடைய 56வது திரைப்படத்தையும் அதனைத் தொடர்ந்து அவர் அப்துல் கலாமுடைய வாழ்க்கை வரலாறுல வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஹாலிவுட் ரீஜில் வந்து அந்தோனி ரூசோ இயக்கத்தில் வந்து அவெஞ்சர்ஸில் வந்து ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பதாக சொல்லியிருக்காங்க. பாலிவுட்லேயும் வந்து 2-3 திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. ஹாலிவுட், பாலிவுட் எல்லா இதுலேயுமே வந்து கலக்கிறாங்க தனுஷ் அவர்கள் வந்து. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.